நம்ம மனி நம்ம லைஃப் ஸ்டைலை கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா மாத்தணும் ஐயா.
எங்க என்னை சுற்றி இது வந்து இது மாதிரி நிறைய வருது.
ஆ, ஆ,
மாமனார் ஆகட்டும், மாமியார் ஆகட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஹெல்த் ப்ராப்ளம் இப்போ பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா அது வந்து நம்ம மனசு வந்து மாறுபட்டு போச்சு.
ம்,
எல்லாத்தையுமே நம்ம இதுதான் சதம்னு நினைக்கிறோம். பையனை படிக்க வைக்கணும் அது சதம், சம்பளம் சதம், ஃப்ரிட்ஜு டிவி இது சதம். இந்த சதம் நினைக்கிறதுல உலக பொருள்களை வந்து சதம் நினைக்கிற பெரிய தண்டனை இப்போ அதிகமாகவே கிடைக்குது.
ம்,
அதான் சாமி வ வள்ளல் பெருமான் ஒரே வார்த்தை சொல்றார், இங்குள்ள யாதொன்றையும் நீங்கள் பொருள் என கருதாதீர்கள்.
ம்.
ஒரே ஒரு வார்த்தை, இங்குள்ள யாதொன்றையும் நீங்கள் பொருள் என கருதாதீர்கள், கருணையும் சிவமே பொருள் என காண்க காணும் காட்சியே பெறுக.
கொள்ளாது. ம்,
இது ஆண்டவரே வள்ளலார் சொல்றது. இது வந்து இறைவனே வள்ளலார் சொல்ற, கருணையும் சிவமே பொருளென காணும் காட்சியே பெறுக, மற்றெல்லாம் மருள் நெறி.
ம்.
அது எந்த நெறியாகட்டும் மருள் நெறி.
ஆனா இது இது இதெல்லாம் என்ன என்ன தெரியுங்களா, கஷ்டமான ஒரு விஷயம். படிக்கும்போது ஆமா இது உண்மைதானே, இதெல்லாம் என்ன பற்று வைக்க கூடாதுன்னு தோணுது.
ஆ ஆ
அடுத்த கணமே ஒரு ஒரு ஏதோ ஒரு வீட்டுல ஒரு பேட்டரி இருந்ததுன்னா கூட இது கூட தூக்கி, சரி இது ஆல்ரெடி யூஸ் பண்ணது பேட்டரி, இது தூக்கி போனாலும் மனசு வர மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
இது பார்க்கலாம், இது இதுக்குன்னு வேலை ஆகுதா அப்படின்ட்டு சொல்லிதான் மனசு வைக்கிறத தவிர அதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்ற ஒரு இதே வர்றது இல்லை.
ஆ.
அது பற்று.
இப்ப நம்ம நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பல பிறவிகளை துன்பத்தை அனுபவிச்சுட்டோம்.
ம்.
நம்ம எங்க அம்மா நம்ம பாக்குறோம்.
ஆ, ஆ,
ஆனா நம்ம ரெண்டு மூணு பிறவிகள்ல கடினமான துன்பத்தை அனுபவிச்சு கடவுளுடைய கண கடைக்கன் திருநோக்கால்னால்தான் நமக்கு இதுல நாட்டம் வருதுன்னா சும்மாலாம் வந்து இல்லை, நம்ம அதை கடந்து தான் வந்திருக்கோம்.
ம், ம்,
அதனால நமக்கு கொஞ்சம் கிஞ்சித்து அருள் கொடுத்துருக்காரு.
ம். ஏ இப்போ நல்ல வேளை இப்போ இப்ப பிற- பிறப்பு பத்தி பேசுனதால எனக்கு ஒரு கிளியரிபிகேஷன்.
அது ஆ
இப்ப நீங்க நிறைய முறை சொல்லிட்டீங்க, நம்ம இறந்து அடுத்த செகண்டே வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு பிறவி எங்கேயும் கிடைக்கும்,
ஆ ஆ புரியலங்க ஐயா.
இது நம்மளுக்கு எங்கேயோ ஒரு பிறவி கிடைக்கும்னு சொல்லிருக்கீங்க. எடுத்த அஹ், இறந்த அடுத்த செகண்ட்லயே நம்மளுக்கு பிற- பிறந்துருவோம் எங்கேயோ அந்த கோடியில எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பொ- பிறக்குவோம்.
ஆ
இதுலயே வந்து நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்துருவோம், அந்த கோடிகள் எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்துருவோம்னு சொன்னீங்க.
ஆமா, இது சா நான் நமக்கு தெரியாது, சாமி சொல்றாரு.
ஆமா, சாமி சொ- சாமி ச- சாணாத சாமி சொன்னாரு.
சரி சரி
சொன்னீங்க. அப்புறமா வந்துட்டு நம்ம, அஹ், நீங்க வந்து எனக்கு ந- நிறைய வாட்டி சொல்லிட்டீங்க.
சரி சரிங்க.
இப்போ வந்து இப்போ ஒன்னாவதுல இருந்து பத்தாவது போனா அஹ், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்ப பாஸ் பண்ணிட்டே போனோம்னா பத்து பதினொன்னு அப்படிதான் போகுமே தவிர திரும்ப ஒன்னாவதுக்கு வரமாட்டோம். அதே மாதிரிதான் நம்ம புல்லாய் பூ பூடாய் ஆஹ், எல்லாமே இதெல்லாம் ஆகி இப்போ வந்து மனுஷனா வந்திருக்கோம்.
ஆமா, புல்வாய் மரமாகி பல்லு. ஆமா ஆமா.
திரும்ப நம்மளுக்கு மனுஷன இதுதான் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
திரும்பவும்
நம்மளுக்கு அடுத்த ஜென்மம்னு இருந்தா அது மனுஷனா தான் பிற- பிறப்போம்.
மேக்சிமம் அது நைன்டி நைன் பர்சன்ட் அப்படிதான் இருக்குன்றார் சாமி.
ஓ, நைன்டி நைன் பர்சன்ட் தானுங்களா?
அதாவது
அது ஒரு பர்சன்ட் சான்ஸ் இல்லைங்களா? ரைட். அப்போ நானு
ஒரு பர்சன்ட் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஆடு ஆடு கோழி வெட்டுறான்னு வைங்களேன், அவன் பதினாறு வயசுல அந்த தொழில் தொடங்குறான், எண்பது வயசு வரையும் அந்த தொழில் செய்யறான்னு வைங்க.
ஆ ஆமா. ஆ ஆ
ஒரு நாளைக்கு பத்து ஆடு முப்பது கோழி வெட்டுறான்னு வச்சுங்க.
ஆ
அந்த அந்த கடின சித்தம் ஆகி போய் அது வந்து அதனுடைய பாவத்தை அனுபவத்துக்கு பல ஜென்மாக்கள் வரணும்.
ம்
இடையில வந்து அது வந்து அவ்வளோ அவனுக்கு வந்து கொடுத்தாலுமே அவனுக்கு வந்து அந்த இது வராது. அதனால கீழ்பிறவியில கள்ளி செடியாக கூட சில காலம் அப்படியே இருக்கணுமா.
ம்
அந்த ஆன்மா வந்து அந்த கடின சித்திலிருந்து கீழே இறங்கி அந்த எதுவுமே இல்லாத ஒரு நிலையில கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் திருப்பி மறுபடியும் மனிதனை தான் வருவான்.
ம்
அந்த மாதிரி வள்ளல் பெருமானே சொல்றார், அது சாமியும் சொல்றாரு. அது ரொம்ப அளவுக்கு மீறி பாவம் செய்யறான்னா அந்த சித்தம் வந்து அது திருந்தவே திருந்தா ஜென்மம்.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ரிவர்ஸ்ல போய் அது ரொம்ப ரேர்.
ஆ
ஏன்னா எப்பவுமே மேல் நோக்கி தான் போகுமா, அந்த அறிவு வளர்ச்சியானது மேல் நோக்கி தான் போகும். இடையில தங்கும் போது அந்த அதே மனித பிறவிலே அந்த மாதிரி அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கான பிறவி அவங்கெல்லாம் நீங்க என்ன சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே புரியாது. மனித பிறவில தான் இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்பே உங்களுக்கு இறைவன் கொடுக்க மாட்டார். புரியுதுங்களா?
ஆ சரி, புரியுது புரியுதுங்க.
இந்த திருவருட்பான்ற வார்த்தையும் கேட்க முடியாது, புலால் சாப்பிடுன்ற வார்த்தையும் அவங்களை கேட்க முடியாத ஒரு மூலையில வச்சு அந்த துன்பத்துல தான் சிக்கி தவிக்கணும். அந்த பாவத்தை வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதான் கொல்லாமை எவ்வளவு முக்கியன்றது திருவள்ளுவர் சொல்றார். அண்ணாத்தல் செய்யாத அல அலறுன்றார், எச்சரிக்கை கொடுக்குறார். அண்ணாத்தல் செய்யாத அலறு, அலறுன்னா நரகம், நரகம் வெளியில விடாதுன்றார். அது சும்மா இல்லை, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து கடும் சோதனை. அது பெரும்பாலும் அந்த வியாதியா, தீராத வியாதியா வந்து ரொம்ப தொல்லை கொடுக்கும் பல காலம். ம்
சரி சரிங்க சரிங்க சரி சரிங்க, அவ்வளோதான் அவ்வளோதாங்க, கட் பண்ணி இது
ஆ சரிங்க, இது வேண்டாம், சரிங்க, இது வேண்டாம், அனுப்புவேன் நான். இது வந்து சப்ஜெக்ட்.
அவ்வளோதான் அவ்வளோதான். அதுதான் நான் கேட்க வந்தேன். அப்புறமா நேற்று நான் ஃபோட்டோ அனுப்புனேன்ல,
ம் ஆ பார்த்தோம் பார்த்தோங்க ஐயா, பார்த்தோம் பார்த்தோம்.
அதுதான் நான் கேட்குறது தான் நான் உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன்.
அந்த மாதிரி தான் சரி. ஆனால் அது வந்து தீபம் வடலூர் தீபம் மாதிரியே தெரியலையே, வேற ஏதோ போட்டோ மாதிரி தெரியுதா?
இல்லையா, இது நானும் எடுத்திருந்தேன். நானே வீட்டில் விளக்கு வச்சு ஒரு கண்ணாடி அந்த மாதிரி ஒரு கண்ணாடி இது பண்ணி
அப்படிங்களா?
அதை எடுத்தேன். ஐயா இந்த இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்கலான்னு நான் ஃபோன் பண்ணேன். நீங்க
இது நீங்க அனுப்பிச்ச மாதிரி தான் தெரியும், அதே மாதிரி தான் தெரியும். ஆனா தீபம் நல்லா அசையும், தீபம் நல்லா அசையும், அசையிறது நல்லா தெரியும்.
ஆ ஆ ஆ
ஆனா நாம நினைக்கிற தீப ஷேப் தெரியாது உங்களுக்கு, சூரியன் மாதிரி பட்டமா தான் தெரியும்.
ஆ நான் அப்புறமா வந்துட்டு நீங்க ஃபோன் எடுக்கல இல்ல, அப்புறமா நான் ஒருவேளை இதுல ஆயிரம் விளக்கு பகுதியில் வள்ளலார் ஐயா வள்ளலார் வாழ்ந்த வீட்டுல போயிட்டு ஒரு வாட்டி பார்த்தேன் இல்லைங்களா, அங்க வந்து இந்த மாதிரி தான் இருக்கு நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு இதுல பார்த்தேன் யூடியூப்ல ஒன்று கிடைச்சது.
ஆமா. ஆ
அப்புறமா அதை பார்த்தா இப்படிதான் இருந்தது.
ஆ
ஐயா இப்படிதான் இருக்குதா அப்படின்னு கே அது அந்த மாதிரியே இருந்தது. சரி அது உங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சேன், ஏ இது இந்த மாதிரி இருந்தா ப இது சரியா இருக்கா அப்படின்னு.
அது அந்த மாதிரி சுதர்சன அண்ணான்னு ஒரு ஐயா இருக்காரு திண்டுக்கல், உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
ம் ம்
அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட தான் முதல்ல அவருடைய இதில் தான் அந்த பக்தி மார்க்கத்தில் அவர் ஒரு முறை இந்த இதுல காலையில வழிபாட்டில் இருக்கும்போது ஒரு பெரிய பந்து மாதிரி பந்து மாதிரி ஒரு ஒளி ஒளிமயமான ஒரு பந்து.
ம் ம்
இப்ப நீங்க இப்போ அனுப்பிச்சிருக்கீங்களா ஒரு ஒளி கோலம், அது ஒரு பந்து மாதிரி அப்படியே வந்து அவர் கண்ணு முன்ன நிற்குதான்.
ஆமா ஆமா. ஓ ஓ அருமை அருமை.
ம் அவருக்கு வந்து அந்நேரம் சாமி சாமி பத்திலாம் தெரியாது.
ஆ இப்ப ம் இப்ப ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஏதோ ஆடியோ போட்டீங்களா அதுங்களா? நேத்து எப்பயோ
எப்படிங்க ஐயா?
அது நேத்து எப்பயோ ஒரு ஆடியோ போட்டீங்களா அவருங்களா? இது இந்த மாதிரி காட்சி வருது டக்குன்னு மறைஞ்சிருது அப்படின்னு சொன்னாங்களா? அது கனவு அது.
ஆ ஆ
ஆ சரி சரி சரி.
ஆமா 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 ஆமா.
ஆ இவருக்கு இப்ப இது தொடர்ந்து வருதாமா ஐயா இந்த காட்சி? இது பந்து மாதிரி பந்து மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்களா?
யாருக்கு? இல்ல, அவருக்கு ஒரு முறை கிடைச்சிருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதுல இருந்தப்போ.
ஆ சரி சரி
அதுக்கப்புறம் அவர் சாமி கிட்ட வந்துட்டார். சாமி கிட்ட வந்த பிறகு அவர் ஃபுல்லாவே வள்ளலார் மார்க்கம் தான்.
சரி. ஆ ஓகே ஓகே.
ஆமா
இது இப்ப நான் நேற்று இதை அனுப்பினேன் இல்லைங்களா, இது நான் வந்து நேற்று இதே வேலையா போய் தேடினோம் கண்ணாடி இது எப்படின்னா பண்ணணுமே அப்படின்ட்டு ஒரு கடைக்கு போனேன்.
ஆமா.
அங்க பார்த்தா அது எனக்கு என்ன அது வள்ளலாரையோ எனக்கு என்ன வெளியே வச்ச மாதிரி எனக்கு ஒரு இது. நான் கடையில போய் கேட்டேன், இல்ல நீட்டாங்க, இல்ல அந்த மாதிரி ஆளுங்க இல்லை அதெல்லாம் செய்யணும்னா வேலை அது அப்படின்னு சொன்னாங்க. சரி கடையில இருந்து இறங்குனேன், எதிரில் வந்து அவங்க கட் பண்ண வேஸ்ட் பீஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க.
சரிங்க. ஆ
அதுல ஒரு பீஸ் இது இருந்தது.
ஓ
இது அடா இது நான் நினைச்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்தேன். சரி அப்படின்ட்டு அவங்களை கேட்டு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துன்னு வந்தேன்.
ஆக்சுவலா அந்த ஒரு பாட்டுல வரும், வட்ட வான் சுடரே வளரொளி விளக்கேன்ட்டு திருவருட்பால வரும்.
ம் ம்
அதாவது இந்த வட்டம் வட்டம் உங்களுக்கு ஒளிக்கோலங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆகட்டும், சந்திரன் ஆகட்டும், மெர்க்குரி ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு வட்டமா தான் தெரியும்.
ம் ம் வட்டம் தான் வட்டம் தான். ஆமா.
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நிறைநிலை நிறைநிலையை குறிக்கிறது தான் அது.
ம் சரி சரி.
அதாவது இயற்கை விளக்கம் நிறைவாகிய சத்திய ஞான சபை கண்ணே, இயற்கை விளக்கம் நிறைவாகிய
ம்
இயற்கை உண்மை நிறைவாகிய அருட்பெருஞ்சோதி சுரூபராய், இயற்கை இன்பம் நிறைவையா நிறைவாகிய திருநடன செய்கையை எல்லா இன்புறுதல் பொறுத்து செய்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அந்த இதுல விண்ணப்பத்துல வைப்பார்.
ம். ம்.
அதுல பாருங்க, அந்த நிறைவாகிய, அதாவது இயற்கை உண்மை நிறைவாகிய, இயற்கை விளக்கம் நிறைவாகிய, இயற்கை இன்பம் நிறைவாகிய, அதாவது இயற்கை உண்மை என்ற அந்த அன்பு கடவுளுக்கு மூன்று மூன்று பகுதி தனக்குள்ளவே இருக்கும். அது ஒரு பகு ஒரு இதுதான், ஒரே ஒன்றுதான்.
ம்.
அதுல மூணு இது இருக்கு, உண்மை, விளக்கம், இன்பம். அதுதான் இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம். இது எப்போ எல்லாம் நிறைவான அனுபவத்துல எப்ப வருதுன்னா உங்களுக்கு வந்து மனிதனுடைய மெய்யறி, ஆன்மாவுடைய மெய்யறிவு தான் அவரு அதை அனுபவிக்கிறார், அனுபவத்துக்கு கொண்டு வர்றார்.
ம்.
அதாவது மனிதனுடைய மெய்யறிவுல தான் அதை அனுபவத்துக்கு கொண்டு வர்றார். அதனாலதான் உங்களுக்கு வந்து அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி, அந்த மந்திரத்தை பிரிச்சு பார்க்கின்றார் சாமி.
ம்.
அந்த மந்திரத்தை அப்படி வந்து சாமி வள்ளல் பெருமான் வாய்மொழியாக சொன்னார், திருவாய்மொழியாக. ஆனா எழுதுறது இப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்லலை, இவங்களாம் எழுதிட்டாங்க அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்க அருட்பெருஞ்சோதி.
ம். தனிப்பெரும் கருணை.
அது உச்சரிக்கிறது உச்சரிக்கலாம், மந்திரம் உச்சாரணம் பண்றது அப்படி பண்ணிக்கலாம். பட் வந்து அதனுடைய இது என்னன்னா அருட்பெருஞ்சோதி அதோட முடிச்சிடணும்.
ம்.
அடுத்து வர்றது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அது முடிச்சிடணும்.
ம்.
மூணாவது அருட்பெருஞ்சோதி. மேலகர அருட்பெருஞ்சோதி வந்து அந்த அகண்டாகாச வெளிமுற்று நிறைந்த இயற்கை உண்மை என்கின்ற சத்து பொருள், அந்த நிலை, அதுதான் தகராகாச நிலை.
ம். ம்.
கடைசியில கீழே இருக்கிற அருட்பெருஞ்சோதி இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் வந்து ஐந்தியல் ஐஞ்செயலால ஆண்டவர் திருநடத்தினால சதா இந்த உருவ பிரபஞ்சம் விளங்கி கொண்டே இருக்கு.
ம்.
இது இந்த பிரபஞ்சமே இல்லைன்னா கடவுளுடைய இருப்பை அனுபவபூர்வமா அறிய முடியாது.
ம். ம்.
சரி, இப்போ மேலங்கிறது அருவ நிலை, தகராகாச நிலை. கீழே இருக்கிற அருட்பெருஞ்சோதி உருவ நிலை பிரபஞ்சம், இதுதான் பொன்னம்பலம். இது ரெண்டையுமே அனுபவத்துல கொண்டு பயன்பாட்டு கொண்டு பேரின்ப இன்ப வாழ வாழறது எதுன்னா அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தான்.
ம். ம்.
அந்த அருட்பெருஞ்சோதி என்று அதான் சாமி சொல்லுவார், அன்பே அருட்பெருஞ்சோதி தயவே தனிப்பெருங்கருணை. அதாவது இறைவனுடைய அன்பு என்கின்ற இருப்பும் அவருடைய தன்மை, அவருடைய அத்துவிதமான அவரோடு இருக்கிற தன்மையாகிய திருவருள், அதுதான் தனிப்பெருங்கருணை. ஆக இறைவனே அம்மையப்பனுமாய் எழுந்தருள இடம் எதுன்னா நம்முடைய மெய்ஞானத்துலதான். அந்த இடத்துல அந்த இடத்துலதான் இறைவன் தன்னுடைய இருப்பையும் அவருடைய தன்மையாகிய அருளையும் ஆஹ் முழுமையா விளக்கம் செய்து அதை வந்து அனுபவ பேரின்ப அனுபவ வாழ்வுல அதை கொண்டு வர்ற இடம் தான் அந்த ஆன்ம நிலையம்.
ம். ம்.
அதுதான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்ற அகர உகரம், அதுதான் எகர ஆன்மா. அதனால த ஏ உ இதுல வந்து தான்றது தான் முதல்ல அருட்பெருஞ்சோதி, ஊன்றது தான் கீழே இருக்கிற அருட்பெருஞ்சோதி, அதுதான் பிரபஞ்சம்.
ம்.
அது அருவம், பிரபஞ்ச உருவம்.
ம். ம்.
இதுக்கிடையில இருக்கிற அருட்பெருஞ்சோதி இருக்கிறது தான் முக்கியமான, மிக மிக முக்கியமானது. அதுதான் அருவுருவ நிலை.
ம். யா.
அருவுருவ நிலை அதுதான் அருட்பிரகாச பிரணவ வடிவம். இதுதான் முதல் முதல்ல ஒரு ஆன்மாவுக்கு வருது. அதுதான் அருட்பிரகாச வள்ளலார். அருட்பிரகாச வள்ளலார்னு அந்த தேகத்துக்கு பேரு, அந்த தேகத்துக்கு பேரு அருட்பிரகாச வள்ளலார் தானா.
ம்.
அந்த பிரணவ தேகத்துக்கு பேரு திரு அருட்பிரகாச வள்ளலார். அப்ப வள்ளலார் யாருன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தன்னை கம்ப்ளீட் அப்படியே நிறைவாகி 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 இயற்கை உண்மை, இயற்கை உண்மையும் இயற்கை விளக்கமும் இயற்கை இன்பம் முழுதும் நிறைவாகி அனுபவத்துல கொண்டு வந்து அந்த சச்சிதானந்த இன்பத்தை நித்தியானந்த மனிதனில் வெளியாக்கி கொண்டு எக்காலம் தன்னைத்தானே அனுபவித்து வாழ்ந்து கொண்டே இருத்தல். அந்த நிலைதான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
ம். சரிங்க. இது என்ன?
அதுதான் சாமி அந்த தயா விளக்க மாலை நூறு பாடல்ல சொல்லுவார். அதுல வந்து அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை மந்திரம் ஒன்றை அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அந்த மந்திரத்தை கெட்டியமா பிடிச்சிங்கன்றார். அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தான் நம்முடைய லட்சியமா இருக்கணும், கோலா இருக்கணும்.
ம்.
அந்த நிலையை அடையணும்.
ம்.
அந்த நிலையில இருந்து கொண்டுதான் நீங்க தகராகாச அனுபவமும் உகர பிரபஞ்ச அனுபவமும் நமக்கு கூடுன்றார்.
ம்.
அந்த நிலை எகர அனுபவம்.
நேத்து நான் நேத்து நான் நேத்து முந்தா ஒரு யூடியூப் வீடியோ தான் பார்த்தேன் ஐயா. அதுல வந்து பேசினார், ரொம்ப அருமையா பேசினாரு சார். ஆஹ் அந்த இதுல வந்து அருட்பெருஞ்சோதின்றது நம்ம வந்து பிரிச்சு பிரிச்சு சொல்றோம், அப்படி சொல்லக்கூடாது.
ம் ம்
அது அது அருட்பெருஞ்சோதின்றது இஞ்சி சொன்னாதான் அது அது முழுமையடையும் அது.
ம்
ஏன்னா அந்த இஞ்சின்னு நம்ம சொல்லும்போது அண்ணாக்குக்கு மேல அந்த இது இருக்கு, அந்த ஒளி இடம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த இடம் ஆக்டிவேட் ஆகும்.
ம் ஆ ஆ
அருட்பெருஞ்சோதின்றது நம்மளுக்கு அங்க இதாகவே தெரியும், நம்மளுக்கே தெரியும். அது உள்ள ஆஹ் அண்ணாக்கு மேல வந்து நம்மளுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு.
ஆ
அதாவது அந்த ஃபுல்லு இதுலயுமே வந்து நம்மளுக்கு ஃபுல்லா அந்த அப்சர்வ் பண்ணுவேன்னா நம்மளுக்கு வந்து அந்த இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகுது தெரியுமா?
ஆ
ஏன் நம்மளுக்கு சுழுமுனை நடு நடக்கிறது இதெல்லாமே.
நம்ம வந்து நம்ம வந்து குறைஞ்சபட்ச நன்மையை பெற்றுக்கொள்றதுக்காக நம்ம வரல.
ம். ஆஹ்
அற்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டு அது இது ஆக்டிவேட் ஆகும், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்.
இல்ல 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 அது இல்ல, எப்படி இல்ல அப்படி இல்லைங்கய்யா. இப்போ அது இப்போ அது உண்மையா நம்ம அது உணர்ந்து நம்ம செய்யும் போது நம்மளுக்கு அது தொடர்ந்து அது அது அதுக்கு மேல எல்லாம் அது உணர்வு நம்ம அது அந்த அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அது ஃபுல்லா.
ஆ அது அது அருட்பெருஞ்சோதின்னு தான் நான் வந்து சொல்லணும்.
ம். ஆமா ஆமா.
ஆனா அப்படி சொல்றது வந்து கடவுள் ஆயிட முடியும்? கடவுள் ஆகாது. அருட்பெருஞ்சோதின்ற எழுத்து வடிவமோ ஒளி வடிவமோ கடவுள் ஆகாது. அதாவது வள்ளல் பெருமான் உள்ள போனாரு, அது அவர் அனுபவிச்சது என்னன்னா நிறைந்த பெருவெளியன்ட்டார்.
ஆ.
ஒரே ஒரு வார்த்தை.
ம்.
அது என்ன நிறைந்த? இயற்கை உண்மையும் இயற்கை விளக்கமும் இயற்கை இன்பமும் நிறைந்த ஒரு பெருவெளி தான் அது. அதை அனுபவிச்சு அதை வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து சொல்லாக்கி காட்டி கொடுக்கறது தான் அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணைன்றது.
ம். ம். அப்ப இந்த
அதனால நாம ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒரு பெருவெளி, அதை வந்து வார்த்தையாக்கவே முடியாது.
ஆ.
நாம அப்படி அதை காட்டி கொடுக்கணும் ஓரளவுக்குன்றதுக்காக நமக்கு அதை சொல்லாக்கி கொடுத்துருக்கார்.
ம். சரி சரி சரி.
இறைவன் வந்து சொல்லல்ல, சொல் பொருள் கூட இல்ல, சொல்லும் பொருளும் கடந்த நிலையில இருக்கிற அந்த ஆண்டவரை வந்து எப்படி சொல்லின் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து.
ம்.
பொருள்னா அந்த பாட்டோட மீனிங் அர்த்தம் கிடையாது, பொருள்னா அந்த மெய்ப்பொருள்.
ம்.
அந்த சொல்லு, ஒரு சொல்லு சொல்றோம்னா அந்த சொல்லு எதுக்காக வந்திருக்கு இந்த உலகத்துக்கு? நமக்கு மனதுல மனதுல சொல்லத்தான் நம்ம உணர முடியும். ஆனா மனம் கடந்த நிலையில அந்த சொல்லு என்ன சுட்ட வந்ததுன்னா அது ஒரு அன்பு வெளி.
ம்.
அந்த அன்பு வெளிக்குள்ள போய் தான் நம்ம அந்த மெய்ப்பொருள் வெளியை அனுபவிக்கணும்.
ம்.
அகவல்ல ஒரு மெய்ப்பொருள் வெளின்றாங்க, அது ஒரு மெய்ப்பொருள் வெளி. அது வந்து அன்பு வெளின்னு சொல்லிட்டு ஒண்ணு த அற்பெரு வெளின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறதுனாலேயே நமக்கு அனுபவம் ஆகாது. நாம போய் அதை ஒவ்வொரு தனி ஆன்மாவும் போய் அதை அனுபவிச்சுதான் அதை தெரிஞ்சுக்க முடியுமே தவிர நம்ம இதுலயே புடிச்சுக்கிட்டு இருந்தா அது முடியாது.
ம்.
அப்புறம் மற்ற மதமார்களை மாதிரி வந் மந்திர உச்சாடம் பண்ணா போதும். அதுதான் வந்து வள்ளல் பெருமான் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா மக பேருபதேசத்துல ஆஹ் மந்திரத்தை சொல்லிட்டு இஃது வார்ச்சியார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார்.
ஆ. ம்.
இஃது வார்ச்சியார்த்தம், வாச்சியார்த்தம் வாசகம் வாச்சியம் கடந்த அந்த நிலையில இருக்கிறவர் தான் ஆண்டவன்.
வாட்ஸ்அப். ம்.
அதை வந்து மகாதேவ சொல்லுவார்.
ம். ம்.
வாசக வாச்சியம் கடந்த ஒரு நிலையில தான் இருக்கிற பெருமானேன்னு சொல்லிட்டு ஒரு பாடல்ல வரும் அது.
ம். சரி சரி.
அப்போ என்ன சொல்றாரு, இஃது வாச்சிய அர்த்தம். இது வந்து ஒரு சொல் சொல்லுல வர வடிவில நம்ம அதை கொண்டு வரோம்னு சொல்றாரு. வாச்சிய அர்த்தத்துக்கு அதிகமானதுனால லட்சிய அர்த்தம்.
ம். ம்.
அதை வந்து சாமி மென்ஷன் பண்ணல. காரணம்னா நம்ம அந்த இது வந்து நாம புரிஞ்சுக்கணும் தான் விட்டுட்டார். இஃது வாச்சியார்த்தம்னா என்ன, அப்புறம் வந்து லட்சியார்த்தம் தானே.
ஆ.
உங்க லட்சியார்த்தத்தை பிடிக்க போறீங்களா வாச்சியார்த்தத்தை பிடிக்க போறீங்களா?
வாட்ஸ்அப்ல தான் பிடிக்கணும்.
ஆ?
இல்ல நம்ம வாட்சாத்தத்தை தானே பிடிக்கணும் நம்ம.
லட்சியார்த்தத்தை
அப்படிங்களா? ஓகே ஓகே ஆ சரி சரி.
வாச்சியம் வாசகம் வாச்சியம் அது வார்த்தை.
ஓ ஓகே ஆ சரி சரி ஆ சரி சரி வாட்சார்த்தம் வாசுங்க ஆ சரி.
லட்சியம்ன்றது லட்சியம்ன்றது அந்த வாசகமும் வாச்சியமும் ஒரு பொருளை சுட்ட வந்தது.
ஆ ஓகே ஓகே ஆ
அது ஒரு உபாயம் தான். அது ஒரு உபாயமா சொல்ல வந்தது.
ம்
அந்த உபாயம் நமக்கு வழிகாட்டுது.
ம் சரி
அது வழிகாட்டும் போது நம்ம உள்ள போய் பார்க்கும்போது அது சொல்லு எல்லாமே மறைஞ்சிடும். அந்த சொல்லுலாம் இருக்காது.
சரி சரி சரி.
வெளியில இருக்கிற வரையில நமக்கு சொல்லு, உள்ள போனா அங்க மனம் கடந்த நிலையில சொல்லு கிடையாது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு மனம் இருக்கிற இடத்துல தான் சொல்லு, அதனுடைய அந்த சொல்லுக்கு பொருள் எல்லாம் இருக்கும்.
சரி சரி.
மனம் கடந்த நிலையில வந்து சொற்பொருள் அங்க கிடையாது, அங்க மெய்ப்பொருள் தான் இருக்கும்.
ம் சரி சரி சரி.
அந்த அங்க வந்து அது வந்து நம்ம அந்த அந்த லட்சிய நிலை எதுன்னா அந்த அது வெளி, அது இயற்கை உண்மையும் இயற்கை விளக்கமும் இயற்கை இன்பமும் நிறைந்த பெருவெளியே அங்கே உறைந்த அனுபவம் தோழி நிறைந்த பெருவெளியே அப்படின்ட்டார். அதான் அதான் முடிவான வார்த்தை.
ம் சரி சரி சரிங்க. அப்புறம்.